வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு, சிக்கிய முக்கிய சந்தேக நபர். பரபரப்பாக்கும் அரசியல் களம். ஜி எல் பீரிஸை தேடி வீட்டிற்கு ஓடிய நாமல். வேடிக்கை பார்க்க மாட்டோம், அனுர அரசை எச்சரிக்கும் விமல் வீரவன்ச. கேள்விக்குள்ளாக்கப்பட்ட லஞ்ச ஆணைக்குழுவின் நிதி சுதந்திரம். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் கையளிப்பு. செயற்கை நுண்ணறிவு குறித்து அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வூட்டும் செயலமர்வு. இலங்கையின் உயர்நீதிமன்றில் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் ஆரம்பம். ரஷ்யாவை இருக்கும் பிரிட்டன், முக்கிய நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்டது தடை.
தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு பொரளை பகுதியில் இரண்டு பேரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் அம்பாறை தமன பகுதியைச் சேர்ந்து முப்பத்தி நான்கு வயதானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் பத்து கிராம் எழுநூற்று பத்து மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்யப்பட்டு தமன காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த ஏழாம் திகதியன்று பொரளை காவல்துறை பிரிவில் உள்ள சகஸ்புர ஸ்ரீசர உபயன விளையாட்டு மைதானத்தில் இரண்டு பேரை சுட்டுக் கொன்று மூவரை காயப்படுத்திய குற்றம் குறித்து ஜாவர்த்தனபுர காவல்துறை விசேட அதிரடிப்படையின் விசேட சுற்றிவளைப்பு பிரிவு விசாரணைகளை தொடங்கியது. அதன்படி நேற்று மதியம் தமன காவல்துறை பிரிவில் இந்த குற்றத்தில் துப்பாக்கி சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபரை அந்த பிரிவின் அதிகாரிகள் கைது செய்தனர். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் முன்னர் இலங்கை ராணுவத்தில் பணியாற்றியவர் என்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ராணுவத்தில் இருந்து தப்பி சென்றவர் என்றும் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து தமன காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் நாரஹேன்பிட்ட இல்லத்திற்கு அண்மையில் விஜயம் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜி எல் பீரிஸின் அழைப்பின் பேரில் நாமல் ராஜபக்ஷ அங்கு சென்றதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் சனிக்கிழமை மாலை பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் குழு ஒன்று ஜி எல் பீரிஸின் இல்லத்திற்கு சென்றது. அதன்போது தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நாமல் ராஜபக்ஷ சிறப்பாக பதிலளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ குறித்தும் அங்கு கலந்துரையாடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்காலம் அரசியல் நடவடிக்கைகளில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பங்களிப்பை எவ்வாறு பெறுவது மற்றும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான அவர்களின் திட்டங்கள் குறித்தும் நாமல் ராஜபக்ஷ நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தேசியத்துக்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை எம்மால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. நாட்டு மக்களுக்கு சகல விடயங்களையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
கண்டி அஸ்கிரிய பீடம், மல்வத்து பீடம் ஆகியவற்றின் மகாநாயக்க தேரர்களை வெள்ளிக்கிழமை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடி தீர்வு காண்பதாக குறிப்பிட்டுக் கொண்டே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைய உள்ள நிலையில் பொருளாதார மீட்சிக்காக எவ்வித திட்டங்களையும் இதுவரையில் செயல்படுத்தவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் அரசியல்வாதிகளை பழிவாங்குவதை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயல்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை சட்டத்தினூடாக அரசாங்கம் நீக்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இந்த இல்லங்களை பராமரிக்கும் செலவு இனி மிகுதியாகும். இந்த நிதியை கொண்டு அத்தியாவசிய பொருட்களின் விலையை அரசாங்கம் குறைக்குமா அல்லது பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் அளிக்குமா? ஏதுமில்லை. வைராக்கியத்தை முன்னிலைப்படுத்திய அரசாங்கம் இவ்வாறு செயல்பட்டுள்ளது. ஆட்சியிலிருந்த அரசாங்கங்களும் இவ்வாறு பழிவாங்கவில்லை. எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டினால் அவர்களை ஏதாவதொரு வழியில் கைது செய்வதற்கு அரசாங்கம் பல வழிகளை தேடுகின்றது என்றார்.
பொதுநிதி குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையகத்தின் சுதந்திரத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளார்.
ஒரு கோப் கூட்டத்தில் பேசிய ஹர்ஷ டி சில்வா, ஒரு நிறுவனம் அதன் சொந்த நிதி மற்றும் பணியாளர் நியமனங்கள் மீது கட்டுப்பாடு இல்லாமல் உண்மையிலேயே சுதந்திரமாக இருக்க முடியாது என்று வாதிட்டார். அர்ப்பணிப்புள்ள ஊழியர்களுக்கான ஏற்பாடு இருந்த போதிலும் அது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக செயல்படுத்தப்படவில்லை என்று ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ரங்க திசாநாயக்க குழுவிடம் தெரிவித்தார். நிதியமைச்சின் துணை செயலாளர் ஏ கே செனவிரத்னவும் ஹர்ஷ டி சில்வாவின் கவலைகளை ஒப்புக்கொண்டார். நிதி சுதந்திரம் குறித்த பிரச்சினை ஒரு தீவிரமான பிரச்சினை என்பதை அவர் ஒப்புக்கொண்டார்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் கனியமணல் அகழ்வு தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி செயலகத்திடம் இருந்து கிடைக்கும் பதிலினூடாக அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என எரிசக்தி அமைச்சின் செயலாளர் டி எம் உதயங்க கேமபால எமது செய்தி சேவைக்கு தெரிவித்தார். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கான நடவடிக்கை குறித்து ஜனாதிபதியால் ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றுடன் அந்த கால அவகாசம் நிறைவடைந்தது. இந்த கால பகுதிக்குள் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து எரிசக்தி அமைச்சிடம் எமது செய்தி சேவை வினவிய போது அமைச்சின் செயலாளர் அது குறித்து பதில் வழங்கினார். விடயம் தொடர்பில் அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சினால் நியமிக்கப்பட்ட நிபுணர்கள் குழு அந்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் தொகுப்பாக குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை தொடர்பான எரிசக்தி அமைச்சின் பரிந்துரைகளும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் எமது செய்தி சேவைக்கு குறிப்பிட்டார்.
அரசு சேவையை பயனுள்ள மற்றும் செயற்திறனான சேவையாக மாற்றுவதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது குறித்து அரச நிறைவேற்று அதிகாரிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட செயலமர்வு தொடர்பின் மற்றுமொரு செயலமர்வு அலரி மாளிகையில் நடைபெற்றது.
ஜனாதிபதி செயலகத்தின் ஒத்துழைப்புடன் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த செயலமர்வில் அரசாங்க அமைச்சுக்களின் நிறைவேற்று அதிகாரிகள் பங்கேற்றனர். அரசு சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டம் ஆரம்ப பிரவேசமாக அரசு அதிகாரிகளை அறிவூட்டுதல் மற்றும் தயார்படுத்துதல் மற்றும் அரசு சேவைக்குள் செயற்கை நுண்ணறிவு குறித்த சாதகமான அணுகுமுறையை ஏற்படுத்துதல் ஆகிய நோக்கங்களுடன் இந்த செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசு சேவை டிஜிட்டல் பரிமாற்றத்திற்கு தயாராக வேண்டும் என்றும் அதற்காக தற்போதுள்ள அரசு சேவை மாற வேண்டும் என்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க இங்கு தெரிவித்தார். அரசு சேவை தொடர்பில் பொதுமக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான சவாலை வெற்றி கொள்வதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு மிகவும் திறமையான சேவைகளை வழங்குவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்து ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய இந்த செயலமர்வில் பிரதான உரை நிகழ்த்தியதுடன் இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ புரமசிங்க, சமித அபேசிங்க ஆகியோருடன் அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் இந்த செயலமர்வில் வளவாளர்களாக பங்களித்தனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஷான் கமகே, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி பி கே கோலித கமல் ஜினதாஸ், லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க ஸ்ரீநாத் அபே விக்ரம திசாநாயக் ஆகியோருடன் அனைத்து அரசு ஆணைக்குழுக்களை பிரதித்துவப்படுத்தி அதிகாரிகள், மேல்மாகாண சபை மற்றும் அரசு திணைக்களங்களின் அதிகாரிகள் குழுவினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் உயர்நீதிமன்றம் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது.
இந்த முயற்சி இலங்கை மக்களுக்கு திறம்பட, திறமையாக மற்றும் பாரபட்சமின்றி நீதியை வழங்குவதற்கான ஒரு முக்கியமான படியாகும் என்று பிரதம நீதியரசர் வலியுறுத்தியுள்ளார். வழக்கு முகாமைத்துவ அமைப்புகள் நீதிமன்ற நாட்குறிப்புகளை அணுகவும் வழக்குகளின் நிலையை நிகழ்நேரத்தில் கண்காணிக்கவும் இந்த திட்டம் உதவும் என்று பிரதம நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார். கையேடு செயல்முறைகளை நீக்குதல் என்ற அடிப்படையில் படிப்படியாக கையேடு செயல்முறைகளை நீக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் நீதித்துறை அமைப்பின் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை கணிசமாக மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் உயர்நீதிமன்றம் இலங்கை மக்களுக்கு மிகவும் திறம்பட நீதியை வழங்க முடியும் என்றும் பிரதம நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் நிறுவனங்கள் மீது பிரிட்டன் தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடர் தாக்குதலுக்கு பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வந்தாலும் அவற்றை ரஷ்யா கண்டுகொள்வதாகவே இல்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல்கள் மற்றும் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் நிறுவனங்கள் மீது பிரிட்டன் தடை விதித்து அறிவித்துள்ளது. ரஷ்யாவில் எண்ணெயை ஏற்றுமதி செய்ய பயன்படுத்தப்படும் சுமார் எழுபது கப்பல்களை குறிவைத்து அவற்றின் செயல்பாட்டை முடக்கும் வகையில் அவற்றின் மீது பிரிட்டன் தடை விதித்துள்ளது. மேற்கத்திய தடையை மீறி எண்ணெயை ஏற்றுமதி செய்ய பயன்படுத்தப்படும் இந்த கப்பல்களின் மீதான தடையானது ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை குறைக்கும். ஷேடோஃபீல்ட் என்ற அமைப்பின் ஒரு பகுதியான இந்த கப்பல்கள் தான் ரஷ்யாவின் பொருளாதாரத்தில் முக்கிய வருவாயை ஈட்டித் தருகின்றன. மேலும் ரஷ்யாவில் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், வேதிப்பொருட்கள், வெடிபொருட்களை வழங்கி அந்த நாட்டின் ஆயுத உற்பத்திக்கு முக்கிய பங்களிக்கும் முப்பது நிறுவனங்கள் மீதும் பிரிட்டன் தடை விதித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு, சிக்கிய முக்கிய சந்தேக நபர். பரபரப்பாக்கும் அரசியல் களம். ஜி எல் பீரிஸை தேடி வீட்டிற்கு ஓடிய நாமல். வேடிக்கை பார்க்க மாட்டோம், அனுர அரசை எச்சரிக்கும் விமல் வீரவன்ச. கேள்விக்குள்ளாக்கப்பட்ட லஞ்ச ஆணைக்குழுவின் நிதி சுதந்திரம். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் கையளிப்பு. செயற்கை நுண்ணறிவு குறித்து அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வூட்டும் செயலமர்வு. இலங்கையின் உயர்நீதிமன்றில் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் ஆரம்பம். ரஷ்யாவை இருக்கும் பிரிட்டன், முக்கிய நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்டது தடை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.